Tea Kadai Kitchen சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஆந்திரா முறுக்கு, ஆந்திரா ரிங் முறுக்கு இன்றைக்கி எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துட்ருக்குது. நார்மலாக முறுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம அரிசி மாவு இதில் தான் போடுவோம். ஏன்னா அரிசி மாவில் போட்டால் தான் அந்த முறுமுறுப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த ஆந்திரா முறுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மைதா மாவு மட்டுமே வச்சு நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், மைதா மாவுனாலே அது ஒரு ஜவ்வுத்தன்மையுள்ள ஒரு பொருள், அதில் எப்படிங்க நீங்கள் மொறு மொறுன்னு முறுக்கு போடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுதாங்க ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஆந்திரா ரிங் முறுக்கு தான் பார்க்க போகிறோம். இதை ஆந்திராவில் செக்கோடில்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஆந்திரா ரிங் முறுக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
அளவு சொல்லுங்க.
உப்பு 20 கிராமு உப்பு. இது பெருங்காய பொடி தேவைக்கேற்ப.
ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும்.
ஆமா, இது வந்து எல்லோ கலர் ரெட் கலரும்.
ஒவ்வொரு பிஞ்சு, எல்லோ கலர் ஒரு பிஞ்சு, ரெட் கலர் ஒரு பிஞ்சு.
ஆமா, ஒவ்வொரு பிஞ்சு.
மாஸ்டர், இப்போ வந்து நம்ம வந்து கலர் பொடி இல்லாமல் போட்டால் வெள்ளையா இருக்கும் முறுக்கு.
ஆமா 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 ஆமா, கலர்ஃபுல்லா.
கலர் பொடி போட்டால் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம்.
இப்ப தண்ணி 1 லிட்டர் தண்ணி.
இப்போ 1 லிட்டர் தண்ணியில ஊற்றிருக்கீங்க, அதெல்லாம் கலந்து விட்டாச்சு.
ஆமா ஆமா,
1 லிட்டர் தண்ணியில கலந்தாச்சு.
100 எண்ணெய். 100.
100 எண்ணெய். அதாவது இன்னைக்கு மாஸ்டர் வந்து ஆந்திரா முறுக்கு போட போறாரு. அந்த ஆந்திரா முறுக்கு ஒரு படி மாவு கணக்கு வச்சிருக்காங்க.
ஆமா
அதுக்கு தான் இன்னைக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துருக்காங்க. அதை 1 லிட்டர் தண்ணி, அந்த 100 எண்ணெயை ஊற்றி கொதிக்க விட போறாங்க. 1 லிட்டர் தண்ணி கொதிக்கணும்.
ஆமா, கொதிக்கணும். மைதா.
ஒரு படி தனி மைதா.
ஆமா,
என்ன மாஸ்டர், தனி மைதால தான் போடணுமா?
மைதா. ஆமா, தனி மைதா போட்டா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமா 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 ஆமா, தனி மைதா.
ஆந்திரா முறுக்கை பொறுத்தளவுல மைதா தான்.
அரிசி மாவு வேணா போட்டுக்கலாம், ஆனா எண்ணெய் அடிக்கும்.
எண்ணெய் அடிக்கும்.
ஆமா ஆமா.
இப்போ அதுல மேல இதெல்லாம் கலந்துருக்கீங்க.
ஓமம், சீரகம், எள்ளு.
ஓமம் எவ்வளோ இருக்கும்?
ஓமம் வந்து 2 ஸ்பூனு.
2 ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூனு, 1 ஸ்பூனு, மூணையும் இதில் கலந்துருக்கு.
ஆமா, எள்ளு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு.
ரைட்.
ஆமா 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 ஆமா. அது மாதிரி வத்தப்பொடி 1 ஸ்பூனு.
மற்றபடி 1 ஸ்பூனு காரத்துக்காக.
1 ஸ்பூனு.
ரைட்.
ஆமா ஆமா ஆமா,
இந்த மாதிரி மாவுல போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிக்கணும்.
தண்ணி நல்லா இந்த அளவு கொதிக்கணும். கொதிச்ச உடனே அப்படியே மாஸ்டர் அந்த மாவு உள்ள கொட்டிட்டாங்க. கொட்டிட்டு நல்லா வறுக்கணும்.
போட்டு அப்படியே நல்லா வறுத்துடணும்.
அவங்க சொல்றது வேறு, வறுக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த மாவை போட்டு, ஆனா அந்த டீயோட அளவு எப்படி இருக்கணும்?
தீ எப்படினாலும் வச்சுக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆமா, அவ்வளோ வறுத்தாச்சு, இறக்கணும்.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
ஆமா
போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு அந்த வெள்ளையா இல்லாம மிக்சிங் ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா, மிக்சிங் ஆகணும். உப்பு எல்லாம் மிக்சிங் ஆகணும்ல. நல்லா பிசைஞ்சுக்கணும்.
அது மாஸ்டர் வந்து இப்போ அவருக்கு டெய்லி போடுறதுனால அவருக்கு அந்த சூடை தாங்கிறாரு. தாங்கிறதுனால அவர் சேர்ந்து அந்த சூடோடய நல்லா பிணைஞ்சிட்டு இருக்காரு. இது மாதிரி நீங்க ரொம்ப ட்ரை ஆயிடக்கூடாது, சூடு ரொம்ப குறைஞ்சிடக்கூடாது. அந்த இருக்கிற மிதமான சூட்லேயும் இந்த மாதிரி ரெண்டு விதமோட பிரிச்சுக்கலாம். இப்போ மாஸ்டர் ரெண்டு விதமாக பிரிச்சு கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்த மாதிரி பெரிய உலக்கு வச்சுருக்காங்க. அந்த பெரிய உலக்கு கரெக்டாக அதில் கரெக்டாக பிடிக்கிற மாதிரி மாஸ்டர் அதை சூடோட தான் பிழியணும்.
ஆமா ஆமா ஆமா.
எதனால
சூடோட பிழிஞ்சாதான் உங்களுக்கு வந்து சுத்தையில கரெக்டா இருக்கும். இல்லைன்னா சரி வராது.
சரி வராது.
ம்.
மாறிடுச்சுன்னா சுத்தவே முடியாது, டைட் ஆயிரும்.
ஆறிச்சுன்னா சுத்தவே முடியாது. சேவா சேவா தான் ஆகும் பிறகு.
ஆமா, அப்படியே டைரக்டா சுத்த ஆரம்பிச்சிடணும், வெயிட் பண்ணக்கூடாது,
ஆமா, வெயிட் பண்ண ஆறிச்சுன்னா கட்டாயிரும்.
கட் ஆயிரும்.
சூடோட சுத்தணும்.
இந்த மாதிரி உடனே உடனே ரெடி பண்ணணும். இப்போ இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் போல தெரியுது. அடுத்தடுத்த செகண்ட்ல கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, மாவை ரெடி பண்ணாரு, போட்டாரு, பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சு இப்போ ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, ரிங் போட்டுட்டு இருக்காங்க. அந்த சைட்ல எல்லாம் கொஞ்சம் சொர சொரப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. இது இப்படிதான் இருக்குமா?
இல்ல, சொர சொரப்புல மாவு தண்ணி வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான தண்ணி ஊத்திருக்கு.
ஓ, ஊத்திக்கலாம், சைனிங்கா இருக்கும், எண்ணெய் அடிக்கும், அதான்
எக்ஸ்ட்ரா ஊத்தினா ஊத்திக்கலாம். எக்ஸ்ட்ரா ஊத்துனா சைனிங்கா இருக்கும். ஆனா எண்ணெய் அடிக்கும். ஆமா, இது சாப்பிட நல்லா இருக்கும். கடு கடுக்குன்னு இருக்காது, மொறு மொறுன்னு இருக்கும்.
முறுக்கு இருக்கும். சில முறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷா வலுவலுன்னு நமக்கு ஆகும்.
அது வந்து தண்ணி வந்து கூட ஊத்துவாங்க.
ஓ, தண்ணி கூட ஊத்துறதுனால அந்த மாதிரி.
ஆமா, தண்ணி கூட ஊத்துனா நைஸா இருக்கும்.
ஆமா, நம்மளும் உருட்டலாமா?
ம்.
சூடு இப்போ பரவாயில்ல, கையை தாக்குற அளவுக்கு வந்துருச்சு.
சூடெல்லாம் தாங்கும்.
அப்படியே எடுத்து நல்லா ஒரு கை, அந்த ஒரு விரல் அந்த அளவுக்கு நல்லா மாஸ்டர் வந்து வேகமாக போடுறாங்க.
ஒரு விரல் போற அளவுக்கு கணக்கு பண்ணி.
நம்மளால மெதுவாக தான் போட முடியும். அப்போ இதுக்கு உதவிக்கெல்லாம் ஆள் வேண்டாமா?
தேவையில்ல.
இது போட்டு அப்படி ஒரு அழுத்து பார்த்துக்கோங்க. அந்த துளை பெரிய துளையா இருக்குது. இந்த மாதிரி துளைக்கு தான் அவங்க எண்ணெய் வித்தியாசப்படும். சின்ன துளையா இருந்தால் 50 ml எண்ணெய் சொல்லியிருக்காங்க, பெரிய துளையா இருந்தால் 100 எண்ணெய் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா தான் அந்த மொறுமொறுப்பு இதெல்லாம் நல்லா கிடைக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டு உலக்கில் அந்த மாதிரி பிழியலாமா?
உலக்கு இந்த மாதிரி கண்ணு இருக்கு அதுல வந்து
கண்ணு நம்ம இப்போ நிறைய கண்ணு கிடைக்குது நம்ம வீட்லயும்.
அப்படின்னா போட்டுக்கலாம்.
ஆமாம், பெரிய கண்ணு 2 செல்லுள்ள போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சுத்து உலக்கு இருக்கணும். கையில அமுக்கிறதுனா அமுக்க முடியாது.
அமுக்க முடியாது, சுத்து உலக்கு தான் இருக்கணும்.
சுத்து இருக்கணும். ஆமா.
ஆமாம், கேட்டுக்கோங்க.
ம்.
அந்த இது வந்து அமுக்குனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிழிய முடியாது. அதனால் சுத்து உலக்கு இருந்துச்சுன்னா ஈஸியாக சுற்றிடலாம்.
சுத்து உலக்கு தான் வேணும்.
அந்த ஃப்ளோவாக அந்த இது வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் அந்த சுத்து உலக்கை வச்சு பயன்படுத்துங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, மாஸ்டர் எல்லாத்தையும் அப்படியே ரிங் பண்ணிட்டாரு.
நம்ம டைட்டை ரோல் பண்ணோம்னா இந்த மாதிரி ஷைனிங்காக வரும். ஆனால் லேட் ஆகும். அவங்க அந்த சூடோட எல்லாத்தையும் போட்டோம் ரெடி பண்ணோம்னா டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். சூடு ஆறிடுச்சுன்னா கட் ஆகும் அப்படின்னாங்க. அப்படி சூடு ஆறிடுச்சு கட் ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். கைட்டை தேய்ச்சி ரோல் பண்ணால் ஆனால் லேட் ஆகும். இது இப்போ நல்லா சூடு வந்து அதிகமாக இருக்கணும்.
ஆமா, ரொம்ப அதிகமா இருந்துடக்கூடாது, ரொம்ப கம்மியா இருந்துடக்கூடாது.
அதிகமாக இருக்கணும் அப்படின்னா ரைட்டா இப்போ இந்த மாதிரி நீங்களே சொல்லிடுங்க.
அது போடணும்னா உள்ளுக்குள்ள கரண்டியை வச்சுதான் போடணும். அப்பனா தான் பொங்காது.
இது ரெண்டு கரண்டி தேவைப்படுமா?
ரெண்டு கரண்டி வச்சு போட்டா சேஃப்டி.
சேஃப்டி.
இல்லைன்னா எண்ணெய் எல்லாம் அம்புட்டும் அடுப்புக்குள்ள போயிடும்.
இப்போ நீங்கள் வீட்டில் போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
ஆமா, கவனமா போடணும்.
ஏன்னா மொத்தமாக உள்ள வந்து ஈரப்பதம் இருக்கிறதுனால எண்ணெயில் போட்ட உடனே பூராமே அந்த மாதிரி எண்ணெய் சம்முன்னு மேலே வரைக்கும் பொங்கி வரும்,
சூடு உட்காந்துருச்சுன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக் எண்ணெய் அப்படியே இறங்கிடும்.
இறங்கிரும். இப்போ அடுப்பு நம்ம கூட்டி குறைக்கணுமா?
இல்ல கூட்டம் வேணா தேவையில்ல. அதை எரிஞ்ச ஸ்மெல்லே அப்படியே அந்த சூடை வச்சு கணக்கு பண்ணி போட்டோம்னா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ மாஸ்டர் எவ்வளோ நேரம் எண்ணெயில் கிடந்திருக்கு?
ஒரு 10 நிமிஷம் இருக்கும்.
10 நிமிஷம் இருக்கும்.
ஆமா.
ஆமாம், மாஸ்டர் வந்து பக்குவம் தெரியறதுனால அவர் வாட்டில் எண்ணெயில போட்டு மற்ற மற்ற வேலையெல்லாம் பார்க்க போயிடுவாரு. நாம புதுசாக போறதுனால அந்த மாதிரிலாம் நம்ம போக முடியாது. அடுப்படியிலே இருந்து கவனமாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும்.
பாத்துக்கணும்.
இப்போ அந்த பொங்குன எண்ணெயெல்லாம் அடங்கிருச்சு.
ஆமா,
ஆனால் இன்னும் வேக்காடு வேகணும். இந்த அளவுக்கு நல்லா அது வாட்டில் பொறுமையாக வேக விடணும். சல சல சலன்னு கரண்டி, அந்த கரண்டியை வந்து அது போட்ட உடனே போட்டுறக்கூடாது. பூரா
வெந்துருச்சு, முக்காவாசி வெந்துருச்சு ஓரளவுக்கு. எடுத்து அப்படி பார்க்கணும்னா ஒரு பீஸ் எடுத்து கையில ஒடிச்சு பார்க்கணும்.
ஒடிச்சு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும்.
இந்த இருக்குல்ல, எடுத்து ஒடிச்சு பார்க்கணும். ஒடிஞ்சிருச்சு,
சூப்பர். எப்படி டக்குன்னு கேக்கு. ஆனாலும் இன்னும் சலசலப்பு அடங்காம இருக்கு.
அடங்கிருச்சுல, அவ்வளவுதான்.
அடங்கிருச்சு. இந்த அளவுக்கு சலசலப்பு அடங்கினா போதும்.
ஆமா ஆமா. அப்படி இல்லைன்னா நீ தண்ணியை இப்படி அடிச்சு பார்க்கணும். அடிச்சு பார்த்தீங்கன்னா சரக்குல சல்லுங்கும்.
ஓ,
வெந்திருச்சா வேகணும், சரக்குல சத்தம் கேட்கும்.
அது இன்னொரு அடிச்சு காமிச்சிருங்க. ரைட். சரக்குலே சல்லுன்னு அடிச்ச உடனே அப்படியே புகையா வருது. அது அவ்வளவுதான்.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஆந்திரா ரிங் முறுக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் இதே மெத்தடில் போட்டு பாருங்கள், உங்களுக்கும் நல்ல டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.